ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சீரடியிலிருந்து உன் சாயப்பா உன்னிடம் பேச வந்துள்ளேன். அவசரமாக பேச வந்துள்ளேன். நிராகரித்து விடாதே. ஒரு நிமிடம் கேள் என் செல்லமே. என் செல்ல பிள்ளைக்கு இந்த காலை பொழுது நல்ல பொழுதாக விடிந்திருக்கிறது. ஆம் செல்லமே, வாழ்க்கையில் நீ எவ்வளவோ கஷ்டங்களையும் துயரங்களையும் அனுபவித்து வந்துவிட்டாய். நான் சொல்வது சரிதானே? உன் பிரச்சனைகளை பல வழியில் சந்தித்து அல்லல் பட்டும் விட்டாய். இதோ இன்றைய முதல் உனக்கு நல்ல நாளாக அமையப் போகிறது. ஆம் செல்லமே, நீ நினைத்தது அனைத்தையும் உன் சாயப்பா நடத்தி வைக்கப் போகிறேன். ஆம், சீரடியிலிருந்து உன்னிடம் இப்போதே அவசரமாக பேச வந்துள்ளேன். ஒரு நிமிடம் கேள் என் செல்லமே. நான் சொல்வதை சற்று கஸ்பி செவி கொடுத்து கேள். நம்பிக்கையுடன் எப்பொழுதும் விழித்தெழு. எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம்? எத்தனை காலம்தான் இந்த துன்பமும் துயரமும்? இதற்கு முடிவே இல்லையா? எப்போது விடிவு காலம் வரும் என்று என்னை நீ கடிந்து கொண்டாய்தானே? உன் மன வேதனைகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து உனக்கு சோர்வை தருகிறது. முகம் மாட்டமாகிவிட்டது. உன் குறைகளை அடுத்தவரும் சொல்ல அடுத்தவரிடம் சொல்ல நினைக்கிறாய். சொல்ல முடியாமல் தவிக்கிறாய். சில சமயம் சொல்லியும் புலம்புகிறாய். உதவிக்கு யாரும் இல்லை, புரிந்து கொள்வோர் யாருமே இல்லை என்று ஆதங்கப்படுகிறாய். இதோ உன்னை புரிந்து கொள்ளவும் உனக்கு உதவி செய்யவும் உன் சாயப்பா நான் இருக்கிறேன். தாங்க முடியாத கஷ்டத்தை பார்த்து கொண்டு நான் பேசாமலாக இருப்பேன்? நிச்சயமாக இல்லை. சற்று கொஞ்சம் பின்னோக்கி பார். நீ எத்தனை தடைகளை சந்தித்திருக்கிறாய் என்று, எத்தனை சிக்கல்களிலிருந்து மீண்டு வெளிவந்திருக்கிறாய் என்று. உன்னிடத்தில் அந்த இடத்தில் வேறு யாரானும் இருந்திருந்தால் மனம் உடைந்து உருக்குலைந்து போயிருப்பார்கள். ஆனால் நீயோ என்னுடைய செல்ல பிள்ளை, துவாரகமாயின் செல்ல குழந்தை, அத்தனை பிரச்சனைகளையும் மனோதைரியத்துடன் எதிர்கொண்டாய். உனது புத்தி கூர்மையால் எத்தனையோ சிக்கல்களிலிருந்து நீ வெளிவந்துள்ளாய். உனக்கான தடைகள் வரும்போதெல்லாம் பல யுத்திகளை உபயோகித்து அதை தாண்டி வந்திருக்கிறாய். ஏனென்றால் நீ புத்திசாலியான பிள்ளை. நீ புத்திசாலியான பிள்ளை என நினைத்து பலமுறை நானே கர்வப்பட்டிருக்கிறேன். உன் சாயப்பா சாய் குழந்தை என நிரூபித்து காட்டிவிட்டாய். உனக்கு வந்த சிக்கல்களால் தான் உன் பலத்தை நீ அறிந்திருக்கிறாய்.
உன்னால் பலருக்கு பாடம் புகட்டி உள்ளேன். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் நீ நேர்மையுடனும் பொறுமையுடனும் செயல்பட்டாய் அல்லவா? அதைக் கண்டு உன் சாயப்பா நான் மிகவும் பெருமைப்படுகிறேன். நீ எப்பொழுதும் நம்பிக்கை இழக்காமல் உன் பொறுமையையும் இழக்காமல் எல்லாம் சாயப்பா சொல்லிக் கொடுத்த தாரக மந்திரத்தை நீ உபயோகித்தாய் அல்லவா? அதனால் தான் சொல்கிறேன் என் பிரியமான அன்பான செல்லப்பிள்ளை என்று. இனி என் செல்லப்பிள்ளை பட்ட துன்பங்கள், துயரங்கள், சிக்கல்கள் எல்லாம் போதும். உன் வாழ்க்கையில் இனி ஒவ்வொரு நொடியும் பிரகாசமாக வைக்கப் போகிறேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. இதோ என் செல்லப்பிள்ளையின் அத்தனை காரியங்களையும் நானே நடத்தி உன்னை வெற்றி பாதையில் அழைத்துச் செல்லப் போகிறேன். உனக்கு நாளை வரப்போகும் இனிப்பான செய்தியை கேட்கிறாயா என் செல்லமே? உன் கரங்கள் சேர வேண்டிய இடத்தில் கூடிய விரைவில் சேரும். நீ வளர வேண்டும் என்று ஏங்கி தவித்தது இனி ஆனந்தமாக வளர ஆரம்பிக்கும். என் செல்லப்பிள்ளைக்கு சொத்து சுகங்கள் மிக வேகமாக வளரும், வந்து சேரும். இதோ உனக்கான மக்களும் உறவுகளும் அதிகமாகுவார்கள். நீ உதவி வேண்டி நின்ற காலங்கள் போய் உன்னை நம்பி உன் உதவிக்காக காத்திருப்பவர்களின் எண்ணிக்கை அதிகமாகும். பிறை நிலவாக இருந்த உன் வாழ்க்கை இனி பௌர்ணமியாக மாறும். ஆம் செல்லமே, நீ வாழ்வில் ஜொலிக்கப் போகிறாய். உன்னை உன் சாயப்பா ஜொலிக்க வைக்கப் போகிறேன். நீ பிரகாசமாக வாழ்க்கை வாழப்போகிறாய். அர்த்தமில்லாத வாழ்க்கை என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? இனி உன் வாழ்க்கை அர்த்தப்படப் போகிறது. இனி இல்லை என்ற வார்த்தை உன் வாழ்வில் இல்லை. இனி நீ இன்பமயமான வாழ்வை பெறப்போகிறாய். இனி நீ இன்பமயமான வாழ்வை பெறப்போகிறாய். இந்த திருநாளில் நான் உனக்கு அருளிய இந்த இனிப்புச் செய்தியை செவிகளால் கேட்டு மனதால் ஏற்றுக்கொள். இவ இவையெல்லாம் நடக்கும் என்று எந்த அளவு நம்புகிறாயோ அந்த வேகத்தில் எல்லாம் நிச்சயமாக நடந்தே தீரும். ஏனென்றால் உன் சாய்பாபாவின் வாக்கு என்றுமே பொய்த்ததில்லை. நிம்மதியை நான் நிரந்தரமாக்குகிறேன். உன் வீட்டில் நிச்சயமாக நல்லது நடக்கப் போகிறது. ஆம் செல்லமே, அதேபோல்தான் நான் உனக்கு ஒரு சில சில கடமைகளை செய்ய ஆசைப்படுகிறேன். அதை நீ எப்படி உபயோகிக்க வேண்டும் என்று நான் சொல்கிறேன் என்றால் தெரியுமா? ஒரு கஷ்டமான நிலையை சந்திக்கும் போது மனம் உடைந்து போகக்கூடாது. பொறுமையுடன் என்ன நடக்கிறது என்று கவனி. ஏனென்றால் என் பிள்ளைகளை கரும் கர்ம வினைகளிலிருந்து காப்பாற்றுவதே இந்த சாய்பாபாவின் கடமையாகும். தீவிர நம்பிக்கையும் பொறுமையும் உள்ளவர்கள் எனக்கு மிகவும் பிடித்தவர்களாவார்கள். என்னை நோக்கி வேண்டுதல் செய்ய செய்ய அந்த நேரத்திலேயே உனக்கு பதில் தரும் வேலையை நான் துவங்கி விடுவேன். நிச்சயமாக உன் சாயப்பா உன்னை கைவிட மாட்டேன். உன் ஆசைகளை எல்லாம் நிச்சயமாக நான் பூர்த்தி செய்வேன். இதோ உனது எல்லா கேள்விகளுக்கும் விடையளிக்க நான் தயாராக இருக்கும்போது மற்றவர்களை கேட்பதையும் அனாவசியமாக பிறரிடம் நீ விசாரிப்பதையும் உன் சாயப்பா நான் விருப்பப்படவில்லை. தகராறு இல்லாத குடும்பமே இல்லை. எந்த வீட்டில்தான் பிரச்சனை இல்லை. வீட்டுக்கு வீடு வாசப்படிதான். யானைக்கு தன் உடம்பை தூக்க முடியவில்லையே என்ற கவலை இருந்தால் அணிலுக்கு தன் உடம்பு இவ்வளவு சிறியதாக இருக்கிறதே என்ற கவலை. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, பிரச்சனை இல்லாத வாழ்க்கை இந்த உலகில் யாருக்குமே இல்லை. அடுத்தவர் நன்றாக வாழ்வது போலவும் நாம் மட்டும்தான் கஷ்டப்படுவது போலவும் என்ற பிரமையே வேண்டாம். கணவர் வீட்டுக்கு வரும்போதே பிரச்சனையோடு வரக்கூடாது. மனைவியும் அவரை கேள்விக்குறிகளோடு வரவேற்கக்கூடாது. தன் தவறை ஒத்துக்கொண்டு சரி, இனி நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டால் பிரச்சனை அங்கேயே முடிந்துவிடும். முள்ளால் குத்தின காயம் ஆறிவிடும். ஆனால் சொல்லால் குத்திய காயம் நிச்சயமாக ஆறவே ஆறாது. நீ நினைத்தது போலவே உன் வாழ்க்கை நிச்சயமாக மாறும். உன் நிலையில் என்றுமே உறுதியாக இரு. வானம் மேலே இடிந்து மேலே விழுந்தாலும் உன் நிலையில் உறுதியாக இரு. ஏனென்றால் உனக்கான தாங்கும் சக்தியை நான் நிச்சயமாக கொடுப்பேன். உன் முன்னும் பின்னும் நான் நானே பாதுகாவலனாக இருக்கிறேன். மகிழ்ச்சியோடு இரு. மனதில் தன்னம்பிக்கை இருந்தால் அச்சமே இருக்காது. தடுமாறாதே எப்போதும். உனக்கான பொருள் உன்னிடம் நிச்சயமாக வந்து சேரும். உன் அதிர்ஷ்டத்தை யாரும் தட்டி பறிக்க முடியாது. அன்பை கொடு, அதிர்ஷ்டத்தை பெறுவாய். ஆம், இது உன் சாய்பாபாவின் அறிவுரையை எல்லாம் கேட்டு நடக்கும் என் செல்ல பிள்ளைக்கு இனி எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.